சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் முழுமையான அதிகாரங்கள் பறிக்கப்படுவதற்கான அனைத்து சூழல்களையும் தற்பொழுது செய்திருக்கிறார்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி என்பது இதுவரை கடந்த 8 ஆண்டுகளாக அதிமுகவிற்கு கனவாகத்தான் இருந்துள்ளது. தற்பொழுது சட்டசபை தேர்தல் 9 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் வெற்றி என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்ய தவறிவிட்டார். ஏனென்றால் இன்று வரை பூத் கமிட்டிகளின் நிர்வாகிகளிடமோ தொண்டர்களிடமோ மாவட்ட செயலாளர்களிடமோ உறுதியான எந்த ஒரு அறிவிப்பையும் இதுவரை செயல்படுத்த முடியவில்லை. முதலில் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது, மக்களிடம் கூறுங்கள், மக்களின் பாதுகாவலனாக அதிமுக இருக்கும் என்று தெரிவித்தார் மக்களவைத் தேர்தலில். ஆனால் சட்டசபை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டு மக்களிடம் கூறுங்கள், இந்த கூட்டணி மக்களின் பாதுகாப்பு என்று கூறுங்கள் என்று எப்படி மக்களிடம் அதிமுகவின் தொண்டர்கள் கூறுவார்கள்? ஏன் பேச்சை மாற்றி மாற்றி எடப்பாடி கூறுகிறார்? அதிமுகவின் தலைவராக இருப்பதற்கு தகுதி கிடையாது. ஏனென்றால் எடப்பாடி பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரே தவிர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் வெற்றிக்கு எந்த ஒரு வழியையும் அவர் இதுவரை ஏற்படுத்தவில்லை. மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி என்பது கனவாகவே மாறிவிடுமா? ஏனென்றால் ஜெயலலிதா அவர்கள்தான் கடைசியான அதிமுகவின் வெற்றியை பதிவு செய்தார். அதற்கு பிறகு அதிமுக தொடர் தோல்விதான். அதிமுக ஓபிஎஸ் அவர்களது தலைமை ஏற்றிருந்தால் நிச்சயம் வெற்றி வாய்ப்பையும் அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டிருக்கும். கட்சியிலிருந்து ஓபிஎஸ்ஐ நீக்கினால்தான் தன்னுடைய அதிகாரங்கள் அதிகப்படுத்த முடியும், அனைவரையும் தனது காலின் கீழ் கொண்டு வர முடியும் என்று எடப்பாடி நினைத்ததன் காரணமாகத்தான் தற்பொழுது வரை அதிமுகவால் வெற்றியடைய முடியவில்லை. தொண்டர்களையும் எடப்பாடியால் சந்திக்க முடிய தயங்குகிறார். பேச்சை மாற்றி மாற்றி கூறினால் மக்களிடம் எப்படி தொண்டர்கள் ஓட்டுக்களை கேட்பார்கள், பிரச்சாரங்களை மேற்கொள்வார்கள்? இது ஏன் எடப்பாடிக்கு தெரியவில்லை என்ற பல்வேறு கேள்விகளையும் சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்தும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்றால் ஒன்று ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து மீண்டும் இணைத்தல் வேண்டும், இல்லை என்றால் ஒட்டுமொத்த பதவியையும் அதிகாரத்தையும் எடப்பாடியிடமிருந்து மூத்த நிர்வாகிகள் பறிக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் கூறுவது சரியா தவறா?